கன்னி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நல்ல செய்திகள் கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதனான புதன் பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. மனமகிழ்ச்சி சந்தோஷம் என்கின்ற இடத்தில் உங்கள் ராசிநாதன் உட்கார்ந்துருக்கு. சரி, இந்த மாதத்தினுடைய மிடில் ஆவணி 14ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் 12இல் மறைந்தாலும் அதிநட்பு வீட்டு சூரியனோட ஆட்சி பலத்தோடு உட்கார்ந்துருக்கார். அப்பவும் கெடுக்க போகிறது இல்லை, நல்லதாக இருக்க போறீங்க. அதுக்கப்புறம் இந்த ஆவணி மாதம் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று வலிமையாக இருக்க போறார். அப்போ ராசிநாதன் இந்த மாதம் ஆவணி மாதம் முழுவதும் நல்லபடியாக இருக்கிறதுனால உங்கள் எண்ணம் செயல் சிந்தனைகள் சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ராசிநாதனோட சுக்கிர பகவான் இணைந்திருக்கிறார். அந்த சுக்கிரன் என்பது 9க்குரியவன். அப்போ 1ஆம் அதிபதி லக்னாதிபதியோட பாக்யாதிபதி இணைவு பெற்றிருக்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு, சூப்பர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி இணைவு, அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம், பாக்யாதிபதியோட தொழில் ஸ்தானாதிபதி இணைவது தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த யோகத்துடன் 11ஆம் இடத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அப்ப என்ன, தொழில் நன்றாக இருக்க போகிறது. மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய சில செயல்களை இந்த காலகட்டம், இந்த ஆவணி மாதம் சிறப்பு பெறும் கன்னிராசி என்பவர்களுக்கு. தர்ம கர்மாதிபதி யோகத்தால தொழிலில் உயர்வடைய போகிறீர்கள். அந்த தொழில் மூலம் வரக்கூடிய லாபத்திலிருந்து சமுதாய காரியத்துக்காக உங்களுடைய பங்களிப்பை கொடுக்க போகிறீர்கள். அப்போ புதன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது நல்ல புத்திசாலித்தனத்தையும், தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷன் நெட்வொர்க் சம்பந்தப்பட்ட கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட அக்கௌண்ட் ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவேன் இந்த ஆவணி மாதம். அப்போ புதன் சுக்கிரன் இணைந்திருப்பது சிறப்பு. அந்த சுக்கிரன் என்பது தனாதிபதி. அப்போ தனாதிபதி தனத்தை கொடுக்கக்கூடியவன். ஆன சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ லாபம் கிடைக்குமா இல்லையா? தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் லாபத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம் கன்னிராசி என்பவர்களுக்கு. ஒரே ஒரு குறை அப்படின்னா செவ்வாய் உங்க லக்னம் உங்க தலை மேலே உட்கார்ந்துருக்கார். செவ்வாய்ங்கிறது 8க்குரியவன், ஆகாதவன், கன்னிக்கு ஆகாத ஒரு கிரகம் செவ்வாய் தான். அவர் உங்க லக்னத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ 8ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது ஒரு டெம்ப்டை கொடுக்கும், கோபத்தை கொடுக்கும். செவ்வாய் என்னாலே கோபக்காரகன், ஆக்ரோஷத்தை கொடுக்கக்கூடியவன். சனி வேற 6ஆம் அதிபதியான சனி பகவான் நேர செவ்வாயை பார்க்குது. அப்போ சொல்ல வேண்டியதில்லை, இந்த சனி செவ்வாய்க்கும் ஒரே ஒரு என்ன பகை, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அங்கே ஒரு ரணகலம் ஆக்கக்கூடிய தன்மை. ஸோ அப்போது உங்கள் தலை மேலே உட்கார்ந்துருக்கிறனாலையும் சனி செவ்வாய் சேரும்போது இந்த பிடிவாத குணம், கோப குணம், இந்த ரெண்டையும் விட்டொழிய வேண்டும் இந்த மாதம். இதனாலேயே உங்களுக்கு இந்த கோபம் ஆக்ரோஷம் வந்து டக்குன்னு ஒரு முடிவெடுத்து எதையோன்னு செஞ்சு நீங்களே கெடுத்துக்கு போறீங்க, அவ்வளோதான். நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். ஆனால் இந்த கோபம் ஆக்ரோஷத்தை மட்டும் இந்த மாதம் டோட்டலாக விலக்கி வைக்க வேண்டும் கன்னிராசி என்பர்கள். சார், வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு இந்த மாதம் உறுதுணையாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தன்னுடைய வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போது வீடு வாங்குறதுக்கு சரி, அதை ஆல்டர் பண்ணுறது சரி, நிலம் வாங்குறது சரி, வாகனம் வாங்குறதுக்கும் அத்தனையும் சிறப்பு. ஏன்னா அதுக்கெல்லாம் காரக கருத்தவாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் 11ஆம் இடத்தில் உங்களோட ராசிநாதனோட சேர்ந்துருக்கு. அப்போ நீங்கள் நினச்சா இந்த மாதம் அதெல்லாம் வாங்கி கொள்ளலாம், எந்த தடையும் இல்லை. அப்போ வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், விவசாயம், விவசாய நிலம் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு ஸ்டோர், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறது, ஒரே இடத்திலிருந்து வேலை செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் சிறப்பை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். சார், வீடு வண்டி வாங்குறதுக்கு கடனும் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா குரு வங்கிக்கு காரக கிரகமான குரு 6ஆம் இடத்தை பார்க்கிறார், கடன் கிடைக்கும். கடன் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். கடன் இல்லை அப்படிங்கிற அமைப்பு இல்லை. வங்கியில் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த கடனை வைத்து உங்களுடைய பர்சனல், உங்களுடைய வீடு, வாகனம் இதெல்லாத்தையும் வாங்கிக்கலாம். ஆனால் தேவையில்லாத விஷயத்துக்கு கடன், ஆனால் குரு பார்க்குறார், 6ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ கடனை வளர்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. இவ்வளோதான், ஸோ சிம்பிள். கடன் வாங்க வைக்குமா? வாங்க வைக்கும். வாங்குவதற்கு உகந்த மாதமா? உகந்தது தான், கேட்ட இடத்துல கிடைக்கும். ஆனால் அடுத்த இந்த 2 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அஷ்டம சனி வருது. அப்போ கடன் அதிகமாக போய் எங்கேயாவது ஒரு வழியில் சிக்கிடக்கூடாது. அங்கிருக்காக மட்டும் சொல்கிறேன், தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. வேலை கிடைக்குமா? 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ங்கிறது வேலை, வேலையை வளர்க்கும். அப்போ வேலை கிடைக்கும். வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சுப காரியங்கள் செய்யலாமா சார், ஏதாவது தடை இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா 7ஆம் அதிபதி 10ஆம் இடத்திலிருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது சாத்தியமாகிறது. அப்போ குடும்ப உறுப்பினர் அப்படின்னு என்ன? உங்கள் ஒரு பார்ட்னர் யாராவது ஒருத்தர் வருவதற்கான அமைப்புகள் தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது குடும்ப ரீதியாக இருக்கலாம், அல்லது உங்கள் வரனாக இருக்கலாம். கணவன்னா மனைவி, மனைவி என்ன கணவன். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல உறவு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்தை குரு சுபகிரகம் பார்க்கறதுனால, அந்த குடும்பாதிபதி போய் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, கலத்திர காரக கிரகமான சுக்கிரன் உங்க ராசியோட சேர்ந்திருக்கிறதுனால திருமண வாய்ப்புகள் கை கூடும். அதை கரெக்டாக பிடிச்சுக்கிறது சிறப்பு. சூரியன் 12ஆம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தகவல் இதெல்லாம் நல்லா இருக்கு. அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயம் சிறப்பு. ஆனால் தந்தை கேதங்க இருக்கிறதுனால தந்தையினுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி இந்த மாதம் நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, ஏன்னா குருவால் நன்மைகள், குரு லக்னாதிபதி சுக்கிரனால் நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கன்னிக்கு அமையும். சரி, இந்த மாதம் தெய்வ வழிபாடு எப்படி சார் இருக்கு? எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு சிறப்பு? இந்த ஆவணி மாதம் நவ கிரகங்களினுடைய பர்த்டே வர இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது சுக்கிர பகவானுடைய பர்த்டே, அதாவது சுக்கிரன் அப்படிங்கிற உங்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், குடும்பத்தை அமைத்து கொடுக்கும், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன். சார் இது வரைக்கும் கிடைக்கல சார், பாக்கியம் கிடைக்கல, திருமணம் தடை இருக்குது, குடும்பத்தில் ஒரே பிரச்சனை சார், என்ன பண்ணலாம்? நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து 6 நெய்விளக்கால ஒரு தீபம் ஏற்றி அன்றைய தினம் வழிபாடு. என்னைக்கு? ஆவணி மாதம் 31, 16/9/2025 செவ்வாய்க்கிழமை வருது. அன்னைக்கு போய் வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணுவார். சார் திருமணம் நடக்கவே மாட்டேங்குது சார், நானும் எவ்வளவோ வரனை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம், 2 வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு பிரச்சனை, அல்லது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, திருமண உறவுகளில் ஒரு பிரச்சனை, கூட்டாளிகளால் பிரச்சனை, ஒரு வீடு அமைக்க முடியல, வண்டி வாகனம் சுகம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு குரு பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அந்த குரு பகவான் ஜெயந்தி எப்போ வருதுன்னா ஆவணி மாதம் 19ஆம் தேதி 4/9/2025 வியாழக்கிழமை அன்றைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து 3 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதும், அல்லது குருவின் ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவதும், அல்லது தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடுவதும் சிறப்பு தான். சார் கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இதில் இதெல்லாம் ஒன்றில் சிக்கிட்டு இருக்கேன் சார். கடன் அதிகமாயிட்டே இருக்குது, கம்மியாகவே மாட்டேங்குது, எதிர்ப்பு அதிகமாக இருக்குது, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் நிற்கிது, எது இல்லை, பூர்வீகத்தில் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சனி பகவான். அந்த சனி பகவானுடைய பிறந்த நாள் ஆவணி மாதம் 1ஆம் தேதி 17/8/2025 அன்று சண்டே வருது. அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாயால், இந்த செவ்வாய் தான் ஆகாதவன் யாரு? இந்த கன்னிக்கு இந்த எட்டுக்குரியவன், நோயை கொடுக்கக்கூடியவன், வலியை கொடுக்கக்கூடியவன், மனது ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை, ஒரு ஒப்பந்தம் போட முடியல, ஒரு வலி வலி வலி, சகோதரர்களால் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய பர்த்டே வருது. எப்போ வருது? ஆவணி மாதம் 9ஆம் தேதி 25/8/2025 திங்கக்கிழமை என்று நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து 9 நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக அந்த செவ்வாய் தோஷத்திலிருந்து, அதாவது வலிகளிலிருந்து விடுதலை தரும். அல்லது முருகப்பெருமானை அன்றைய தினம் முருகப்பெருமானை சென்று வழிபடுவதும் உங்களுக்கு நிச்சயமாக நல்லதை உருவாக்கி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.